நண்பர்களுக்கு வணக்கம். நான் எட்டியப்ப சோழன். Etti Talks-க்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். இன்னைக்கு என்ன செய்தியை பார்க்க போறோம்னு கேட்டீங்கன்னா, முதுகில் குத்திய விஜய் எடப்பாடி பழனிசாமி சொன்ன ஒத்த வார்த்தை. யார் முதுகுல குத்தனாரு விஜய் அப்படின்னு தானே கேக்குறீங்க. எடப்பாடி பழனிசாமி முதுகுல தான் குத்திட்டாரு நம்ம விஜய். இது ஒரு துரோக செயலுங்க. உங்க எல்லாருக்குமே தெரியும், இன்னைக்கு sengottaiyan அவர்கள் தவேகாவில் இணைந்திருக்கின்றார். இப்படி தவேகாவில் இணைந்திருக்கக்கூடிய sengottaiyanஐ வாழ்த்தி வரவேற்று ஒரு நிமிட வீடியோவையும் வெளியிட்டிருக்கின்றார் நம்முடைய விஜய் அவர்கள். சோ தவேகாவில் நம்ம sengottaiyan இணைந்திருப்பது தவேகாவுக்கு லாபமா நஷ்டமா அப்படின்னு சேர்த்தே பார்க்கணுங்க. அதுக்கு முன்பாக விஜய் அவர்கள் உண்மையாகவே எடப்பாடி பழனிசாமி முதுகுல குத்தனாரா இல்லை என்ற விஷயத்த உங்ககிட்ட சொல்லி போறேன். கரூரினுடைய துயர சம்பவம், அதுக்கு யார் பொறுப்பேற்கணும்? நம்ம விஜய் தான் பொறுப்பேற்க வேண்டும் என்று சொல்லிட்டு திமுக காரங்களும் நாம் தமிழர் கட்சிக்காரங்களும் திமுக கூட்டணி கட்சிகளும் வரிசையாக களத்துல இறங்கி விஜயை குற்றவாளியாக மக்கள் முன்பாக நிறுத்தினாங்க. அவங்களுக்கு அரசியலும் தெரியல, கூட இருக்கக்கூடிய தொண்டர்களும் தற்குறிகள் அப்படின்னு அவதூறு பரப்புனாங்க. விஜய் மீண்டு எழுந்துவிடக்கூடாது, கட்சியை எப்படியாவது கரூர் சம்பவத்தை வச்சு முடக்கிவிட வேண்டும் என்பதற்காக அதிரடியாக களத்துல இறங்கினாங்க. கரூர் சம்பவத்துக்கு பிறகு விஜயும் விஜயுடன் இருக்கக்கூடிய நிர்வாகிகளும் அப்படியே முடங்கி போய்விட்டார்கள். ஆனால் இந்த விஜயை மீண்டும் அரசியல் களத்துக்கு வர வைக்க வேண்டும் என்பதற்காக அதிமுக மற்றும் பாஜக காரங்க மெனக்கிட்டாங்க பாருங்க. கொஞ்சம் நெஞ்சுமே கிடையாதுங்க. சட்டப்பேரவையிலிருந்து நீதிமன்றம் வரைக்கும் எடப்பாடி பழனிசாமி விஜய்க்காக போராடினார். ஒரு காலகட்டத்துல நம்ம முதலமைச்சர் ஐயா அவர்களே எழுந்து, என்னங்க உங்க கட்சிக்காக உங்க கட்சிக்காரனுக்காக கூட இந்த அளவுக்கு பேச மாட்டீங்க, விஜய்க்காக பரிந்து பேசுறீங்களே அப்படின்னு கேட்கின்ற அளவுக்கு சட்டமன்றத்திலே வந்து விஜய்க்கு ஆதரவாக களத்துல நின்றார் எடப்பாடி பழனிசாமி. அது மட்டும் இல்ல, உச்ச நீதிமன்றத்துக்கு விஜய அழைச்சிக்கிட்டு போய் தமிழகத்துல ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீம் போட்டதா இருக்கலாம், இல்ல நம்முடைய நீதியரசர் செந்தில்குமார் அவர்கள் தவெக தொடர்பாக தெரிவித்த கருத்தா இருக்கலாம், எல்லாமே தவேகாவுக்கு பேக் ஃபயர் ஆச்சு. ஸோ நான் வந்து பேக்கப்ல இருக்கிறேன், நீ கவலைப்படாத வா என்று எல்லோரையும் டெல்லி வரைக்கும் அழைத்து சென்று அங்க தவேகாவுக்கு ஆறுதல் அளிக்கிற அளவுக்கு சிபிஐ விசாரணையும் வாங்கி கொடுத்தாரு. ரெண்டாவது, நம்முடைய நீதியரசர் செந்தில்குமார் அவர்கள் விஜய் பற்றியும் தவெக பற்றியும் தெரிவித்த கருத்துக்களையும் திருப்பி வாங்கிட்டாங்க. ஸோ அந்த அளவுக்கு விஜய் அவர்களை களத்துல நின்று காப்பாத்தினவர் தான் நம்ம எடப்பாடி பழனிசாமி. இப்படி ஒவ்வொரு துயர சம்பவத்தின் போதும் விஜய்க்கு ஆதரவாக இருந்து காப்பாத்தி விட்ட நம்ம எடப்பாடி பழனிசாமியுடைய முதுகுல பச்சிக்குன்னு sengottaiyan அவர்களை தவேகாவில இணைத்து குத்திட்டாரு நம்ம விஜய். உண்மையாகவே அரசியல்ல விரோதிகளை பார்த்திருக்கோம். ஆனால் விஜய் அவர்கள் எடப்பாடி பழனிசாமியை பொறுத்த வரைக்கும் ஒரு துரோகியாக மாறிவிட்டாருங்க.
ஏன்னா கரூர் சம்பவத்துக்கு முன்பாக அதிமுகவிலிருந்து யார் வேணாலும் வந்தா சேர்த்துக்கிட்டு இருக்கலாம். ஆனா கரூர் துயர சம்பவத்துக்கு பிறகு அதிமுக காப்பாத்தி விட்டது. அந்த நன்றி உணர்ச்சி வேண்டும் இல்லையா? அட, எடப்பாடி பழனிசாமியை பொறுத்த வரைக்கும் விஜய் அவர்கள் கூட்டணிக்கு வருவார் என்ற எண்ணத்தினால கரூர் சம்பவத்திலிருந்து விஜயை மீட்டெடுத்து வந்தாங்க. அவர் கூட்டணிக்கு வரல, அதனால இப்போ பழி சொல்றீங்களா அப்படின்னு சொல்லிட்டு நீங்க நினைப்பீங்க. கிடையாதுங்க. நீங்க கூட்டணிக்கு வரலனா கூட பரவாயில்ல, அதிமுக வந்து ஒரு ஆளை உங்க கட்சியில சேர்ப்பதற்கு முன்பாக பல முறை யோசித்து இருக்கணும். நம்ம செங்கோட்டையனை பொறுத்த வரைக்கும் திமுகவுக்கு போயிருந்தா கூட அதிமுகவுக்கு கெயின் தான். எடப்பாடி பழனிசாமியை பொறுத்த வரைக்கும் அடிக்கடி சொல்லிக்கிட்டே இருந்தார், இவங்கெல்லாம் திமுகவுடைய ஸ்லீப்பர் செல்கள் அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருந்தார். ஸோ செங்கோட்டையன் அதிமுக வந்து விலக்கி வைக்கப்பட்டிருக்கிறாரு. எடப்பாடி பழனிசாமிக்கும் அவருக்கும் லடாய் நல்லா தெரியும். ஆனால் எடப்பாடி பழனிசாமியுடன் நல்ல உறவில் இருக்கக்கூடிய விஜய் வந்து கூட்டணிக்கு வரலனா கூட பரவாயில்ல, ஆனா அதிமுக வந்து ஒரு ஆளுமையை கட்சியில சேர்க்கலாமா? ஏன்பா அவர் வரன்றாரு அதனால சேர்த்தாங்க அப்படின்னு சொல்லுகின்ற போது ஒரு நன்றி உணர்வு இருக்குங்க. இல்ல இந்த செங்கோட்டையனோட பாத்தீங்கன்னா அதிமுக தவேகா உறவு முடிஞ்சு போச்சா? இல்ல கரூர் சம்பவத்துக்கு பிறகு நீங்க சுற்றுப்பயணமே போக மாட்டீங்களா? விபத்துகளே நடக்காதா? சோ உங்களுக்கு திமுக நெருக்கடி கொடுக்காதா? எல்லாவற்றுக்கும் துணிந்தவர் கேப்டன். அவருக்கே திமுக தேர்தல் சந்திக்கின்ற வரைக்கும் எப்பேற்பட்ட நெருக்கடி கொடுத்தாங்கன்னு உங்க எல்லாருக்குமே தெரியும். நம்ம விஜயகாந்த் அவர்களை பொறுத்த வரைக்கும் மாற்றம் என்று அரசியல் களத்துக்கு வந்தார். ஆனா கடைசியில அதிமுகவுடன் சேர்ந்தாதான் திமுக ஒழிக்க முடியும், என்னுடைய வாழ்வு என்னுடைய அரசியல் அழிந்தாலும் பரவாயில்ல, ஆனா திமுக அந்த மண்ணில் இருக்கக்கூடாது என்ற அளவுக்கு திமுக கேப்டனுக்கு அவ்வளோ தொல்லை கொடுத்தது. சோ அதே மாதிரி இனி கரூர் சம்பவத்திலிருந்து மீண்டு வந்து விட்டோம், யாருடைய உதவியும் தேவையில்லை அப்படின்னு நினைக்கிறாரா? ஆனா திமுகவை விஜய் அவர்கள் குறைத்து மதிப்பிடுகின்றார். அதனால்தான் அதிமுகவை பகைச்சுக்கிட்டாரு, எடப்பாடி பழனிசாமி முதுகலையும் குத்திட்டாரு. சோ இது வந்து ஒரு துரோக செயல் என்று தான் அதிமுகவினர் பாக்குறாங்க. அரசியல் களத்துல அதிமுகவை விமர்சிக்காத விஜய் அவர்கள் நேச சக்தியாக இருந்தவர் திடீர்னு அதிமுக எதிராக போர்க்கொடி உயர்த்தின செங்கோட்டையனை சேர்த்தது அதிமுகவினர் மத்தியில பெரிய அதிருப்தியை ஏற்படுத்தியிருக்கிறது. சரி, செங்கோட்டையன் அவர்களை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு தவேகாவுக்கு போயிட்டாரு. அப்படி தவேகாவுக்கு போயிட்ட பிறகு பல விஷயங்களை வந்து பேட்டியளித்திருக்கின்றாரு. இந்த வீடியோ எடுக்கிற வரைக்கும் நம்ம செங்கோட்டையனுக்கு தவேகாவில் என்ன பதவி என்று இன்னும் சொல்லல, மாலையில அறிவிப்பாங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஒருவேளை செங்கோட்டையனுக்கு தவேகாவில் என்ன பதவி கொடுக்குறாங்கன்ற விஷயத்த நாளைக்கு நான் உங்களுக்கு சொல்றேன். செங்கோட்டையனை பொறுத்த வரைக்கும் விஜயை சந்தித்தாரு, கட்சியில இணைத்து கொண்டாரு. அம்மா படத்தை பாக்கெட்ல வச்சுக்கலாம் அப்படின்னு நம்ம விஜய் அவர்கள் அனுமதி அளித்திருக்கின்றாராம். அதனால அம்மா படத்தை பாக்கெட்ல வச்சுக்கிட்டாரு. அது மட்டும் இல்ல, என்னங்க உங்களுடைய எம்எல்ஏ பதவியை ராஜினாமா பண்ணீங்க, பிறகு சபாநாயகர் இடத்துல பேசிட்டு வெளியே வருகின்ற போது சேகர் பாபு இடத்துல ஒரு அஞ்சு நிமிஷம் பேசுனீங்க. வெளியே வந்து ரெண்டு நிமிஷம் தவறு, ரெண்டு மணி நேரம் சேகர் பாபு கிட்ட பேசினீங்க. ஒருவேளை தவேகாவுக்கு போறதுக்கு முன்பாக சேகர் பாபு அவர்கள் திமுக வந்து இணைங்க அப்படின்னு வேண்டுகோள் வச்சாரா அப்படின்னு கேட்கின்ற போது, நான் திமுக காரங்களையும் சந்திக்கல, திமுக காரங்கிட்டையும் பேசல அப்படின்னு நம்முடைய செங்கோட்டையன் அவர்கள் அப்படியே அந்தர்பல்ட் அடிக்கின்றார். செங்கோட்டையன் மீது இருக்கக்கூடிய நம்பிக்கை இதுலயே காலியாகுது. செய்தியாளர்கள் நேரடியா பாக்குறாங்க. சேகர் பாபு அறைக்கு வர்றதும் அறையில சேகர் பாபுடன் வந்து செங்கோட்டையன் பேசுறதும் பத்திரிகையாளர்கள் பாக்குறாங்க. ஆளுங்கட்சியா இருப்பதனால போட்டோ எடுக்கல. போட்டோ எடுத்திருந்தாங்கன்னா அம்பலமாயிட்டு இருக்கும். ஆனா செங்கோட்டையன் சொல்றாரு, தவெக மட்டும்தான் எனக்கு பிடிச்சது, மாற்றம் தவெக மூலமாக தான் கிடைக்கும். பல கோடி பேர் வந்து தவேகாவில் இணைந்திருக்கின்றார்கள். மக்கள் புரட்சி ஏற்பட போது, டெல்லியிலும் பஞ்சாபிலும் ஏற்பட்ட மாற்றம் தமிழகத்துல ஏற்பட போது. அதனால டிவிக்காரங்க விஜய் அவர்களை காலையிலிருந்து மாலை வரைக்கும் நேரலை பண்றாங்கன்னா ஒரு கோடிக்கும் மேற்பட்டவர்கள் இந்த நிகழ்ச்சிகளை பார்ப்பதனால டிவிக்காரங்க லைவ் போட்டுக்கிட்டே இருக்கிறாங்க. ஸோ அப்ப விஜய் அவர்களை விரும்புறாங்கன்னு தானே அர்த்தம். ஏகப்பட்ட பேர் விஜய்க்கு பின்னாடி இருக்கிறாங்க. ஸோ புரட்சி ஏற்பட்டு விஜய் அவர்கள் தான் ஆள வர போறாரு. ஏன் மாத்தி மாத்தி அதிமுக திமுக எடப்பாடி பழனிசாமி ஸ்டாலின் தான் ஆளணுமா, வேற யாரும் ஆளக்கூடாதா? அதனால விஜய் அவர்கள் ஆள வருவாரு அப்படின்னு பேட்டியளித்திருக்கின்றார். அது மட்டும் இல்லாம எடப்பாடி பழனிசாமியுடைய ஆட்சியானது ஊழல் ஆட்சியா. இப்போ ஆளுகின்ற ஆட்சியை பற்றி விமர்சனம் பண்ணியிருந்தா கூட பரவாயில்ல, விஜய் அவர்கள் சந்தோஷப்பட்டிருப்பாரு. எப்பவோ முடிந்து போன எடப்பாடி ஆட்சியை வந்து பார்த்தீங்கன்னா ஊழல் ஆட்சி என்று சொல்றாரு. அந்த ஊழல் ஆட்சியில தான் செங்கோட்டையனை பொறுத்த வரைக்கும் அமைச்சராக இருந்தாரு. செய்தியாளர்கள் மறக்காமையே கேட்டாங்க, என்னங்க அந்த ஆட்சி போய் ஊழல் ஆட்சின்னு சொல்றீங்க, அதுலயே நீங்க வந்து பாத்தீங்கன்னா அமைச்சராக இருந்தீங்களே அப்படின்னு சொல்கின்ற போது, அப்போ எடப்பாடி ஆட்சி வந்து பாத்தீங்கன்னா ஊழல் ஆட்சி இல்லையா, அப்பயே திமுக போய் ஆளுநர்கிட்ட புகார் அளிச்சது அப்படின்னு சொல்லிட்டு விஜயுடைய அரசியல் திமுகவை எதிர்த்து, ஆனா செங்கோட்டையனுடைய அரசியல் எடப்பாடியை எதிர்த்து. என்ன லாஜிக்கு? அதனால செங்கோட்டையனை பொறுத்த வரைக்கும் வயதில் மூத்தவர், ஆனா நம்ம விஜயிடம் இருக்கக்கூடியவங்க ஜென்சி தலைமுறையை சார்ந்தவங்க. எப்படி அரசியல்ல செட் ஆக போகுது அப்படின்னு தெரியல. அது மட்டும் கிடையாது, அதிமுகவுக்கு எல்லா இடத்திலும் பலங்கள் இருக்கிறது, கட்டமைப்புகள் இருக்கிறது, நிர்வாகிகள் இருக்கிறாங்க. ஆனா தவெக கிட்ட கட்டமைப்பும் கிடையாது, ரெண்டாவது நிர்வாகிகளும் கிடையாது, எல்லா கிராமத்திலும் எல்லா பூத்திலும். ஆனா இந்த தவேகாவை எப்படி வெற்றி பெற செய்ய வைக்க போறான்னு தெரியல. ஏன்னா அதிமுக இருந்து நாலு பேர் போயிட்டாங்களாம், அதனால அதிமுக வெற்றி பெறாது அப்படின்னு சொன்னாரு. ஆனா தவேகாவில மொத்தமே இருப்பது நாலு பேர் தான், அரசியல் தெரிஞ்சவங்க. அந்த கட்சியை எப்படி வெற்றி பெற வைப்பார்னு நமக்கு தெரியல. மொத்தத்துல செங்கோட்டையனை பொறுத்த வரைக்கும் திமுக எதிர்த்து எந்த ஒரு போராட்டமும் பண்ணல. அதனால திமுகவினரை சந்திக்கவில்லை என்று சொன்னதும் தவறு. திமுக எதிர்த்து இது வரைக்கும் அரசியலும் பண்ணல. ஆனா திமுகவை மட்டுமே எதிர்த்து அரசியல் செய்யக்கூடிய விஜய் கட்சியில போய் சேர்ந்து விஜய்க்கு என்ன லாபம் வரப்போகுது? ஆனா எடப்பாடி பழனிசாமியை பொறுத்த வரைக்கும் டக்குன்னு ஒத்த வார்த்தை சொல்லிட்டார். என்னங்க, தான் மட்டும்தான் இருக்கணும் அப்படின்னு நினைச்சாங்கன்னு வச்சுங்களேன், இறைவனே அவங்களை அழிச்சிடுவாருன்னு சொல்லியிருக்கிறாருங்களே நம்ம செங்கோட்டையனு, அதை பற்றி உங்களுடைய கருத்து என்ன அப்படின்னு கேட்கிறாங்க. அதுக்கு நம்ம எடப்பாடி பழனிசாமியை பொறுத்த வரைக்கும் அதுதான் ஒரு தலைவருக்கான அழகு. ஏங்க, செங்கோட்டையனை பொறுத்த வரைக்கும் எங்க கட்சியிலே இல்லைங்க, அதை பத்தி பேச போறது இல்லைங்க அப்படின்ட்டார். ரெண்டாவது, அது அவங்க கருத்து, அது அவங்க கிட்ட தான் நீங்க விளக்கம் கேட்கணும். எல்லாருக்கும் வந்து பாத்தீங்கன்னா இந்த நாட்டில் கருத்து சொல்ல உரிமை இருக்கிறது, கருத்துரிமை இருக்கிறது, ஜனநாயக நாடு. அவர் ஏன் அப்படி பேசினாரு, ஏன் இப்படி பேசினாரு என்பதெல்லாம் என்கிட்ட கேட்காதீங்க, அதுக்கு நானா கருத்து சொல்ல முடியும் அப்படின்னு முகத்தால் அரைந்தபடி அவன்லாம் ஒரு ஆளு, அவன்லாம் அதிமுக விட்டு தவெக வந்துட்டான், அவனெல்லாம் எடுத்து வச்சுன்னு கொண்டாடிட்டு இருக்கீங்க. அவன் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அதிமுகவுக்காக என்ன வேலை பார்த்தான்? ஈரோட்டில் எத்தனை பேர் அவன் பின்னாடி வெற்றி பெற்று நின்னாங்க? இல்ல இப்ப தவேக்கால வந்து இணைஞ்சிருக்கானே, அவன் பின்னாடி என்ன ஒரு ஆயிரம் ஐநூறு பேர் வந்து சேர்ந்தாங்களா? ஐம்பது பேர் வந்து சேர்ந்தாங்க, அவ்வளவுதான் செல்வாக்கு. மொத்தத்துல ஈரோட்டை பொறுத்த வரைக்கும் நம்முடைய செங்கோட்டையனுக்கு ஆதரவு இருக்குதா, இல்ல ரெட்டலைக்கு ஆதரவு இருக்குதா, இல்ல எடப்பாடி பழனிசாமிக்கு ஆதரவு இருக்குதா அப்படின்னு பாத்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமிக்கும் ரெட்டலைக்கும் தான் ஆதரவு இருக்குது, செங்கோட்டையனுக்கு ஆதரவே இல்லை. அதனால ஐம்பது பேருடன் வந்து ஐம்பது ஆண்டு கால அரசியல்வாதி நம்ம தவேக்காவில் இணைகிறாருன்னா எங்க செல்வாக்கு இருக்குது? அது மட்டும் இல்ல, விஜயுடன் வந்து பாத்தீங்கன்னா செங்கோட்டையன் எப்போது வேண்டுமானாலும் நேரடியாக டிஸ்கஸ் பண்ணலாமா? ஒருங்கிணைப்பு குழு என்று ஒரு இருபத்தி எட்டு பேரை போட்டிருக்காங்க தவேக்காவில். அவங்க எல்லோருக்கும் இவர் தான் தலைவராக இருக்க போதா சொல்றாங்க. அப்படி இல்லைன்னா தவேக்காவினுடைய தலைமை நிலைய செயலாளர் என்று ஒரு பதவி கொடுக்க போறதா சொல்றாங்க. இன்னும் பதவியெல்லாம் இது கொடுக்கல. அது மட்டும் கிடையாது, செங்கோட்டையனை பொறுத்த வரைக்கும் செல்வாக்கு இல்லாத தலைவர், எல்லோரும் எம்ஜிஆர் ஆயிட முடியாது. நம்ம விஜய் வந்து பாத்தீங்கன்னா எம்ஜிஆர் மாதிரி வெற்றி பெறுவார் என்று செங்கோட்டையன் சொல்றாரு. ஆனா எல்லோரும் எம்ஜிஆர் ஆயிட முடியாது. அதே மாதிரி நம்ம எம்ஜிஆருடன் வந்து பாத்தீங்கன்னா அரசியல் தெரிஞ்சவங்க இருந்தாங்க. முப்பது ஆண்டு காலம் திமுக இருந்து அரசியல் கத்துக்கினவர் எம்ஜிஆர். ஆனா நம்ம விஜயை பொறுத்த வரைக்கும் முப்பது ஆண்டு காலம் சினிமாவில் நடிச்சவர், கூட இருந்தவங்களும் சினிமா பார்த்து வந்தவங்க, அவங்களுக்கும் அரசியல் தெரியாது, விஜய்க்கும் அரசியல் தெரியாது. எல்லாரும் எம்ஜிஆர் ஆகலாம் அப்படின்னு சொல்லிட்டு நினைச்சீங்கன்னா அது முடியாத காரியம். செங்கோட்டையன் போறதுனால தவெக ஒன்றும் பெருசா வெற்றி பெற்றாது, அவருக்கு செல்வாக்கு இல்லை. செல்வாக்கு இருந்தா அதிமுக அவரை வெளியே விட்டுருக்காது அப்படின்னு திமுகவில் இருக்கக்கூடிய ராஜ கண்ணப்பன் சொல்லியிருக்கிறாரு. அதே மாதிரி நம்முடைய நயினார் நாகேந்திரன் அவர்களை பொறுத்த வரைக்கும் இந்த செங்கோட்டையனை தவேக்காவில் இணைத்துக் கொண்டதன் மூலமாக பாஜக மற்றும் அதிமுக கூட்டணிக்கு எந்தவித பிரச்சனையும் வரப்போறதில்லை, பாதிப்பு வரப்போறதில்லை.
ஆனா செங்கோட்டையன் வந்து பாத்தீங்கன்னா தவேகா போனது அவருடைய விருப்பம், அதை பற்றி நான் கருத்து சொல்ல விரும்பலை அப்படின்னு சொல்லிட்டாங்க. சீமானும் வந்து பாத்தீங்கன்னா அவர் எங்கன்னா போறாரு, மூத்த அரசியல்வாதி, அவர் போறதுனால அதிமுக ஒன்றும் பெரிய பிரச்சனை கிடையாது, பெரிய பாதிப்பு இல்லை. அவர் தமிழ்நாடு முழுவதும் தெரிந்த தலைவராக இருந்தாலும் தமிழ்நாடு முழுவதும் அவருக்கு ஆதரவு கிடையாது. அப்படி ஆதரவு இருந்திருந்ததுன்னா அவரை கட்சி விட்டு நீக்கின பிறகே வந்து பாத்தீங்கன்னா பல பேர் கட்சியிலிருந்து விலகி இருப்பாங்க, போராட்டம் நடத்திருப்பாங்க, எடப்பாடி பழனிசாமி வீட்டை முற்றுகிட்டு இருப்பாங்க. அதனால செங்கோட்டையனை வந்து பாத்தீங்கன்னா யாரும் ஆதரவு இல்லாத அல்லக்கையே, அவர் எங்க போய் சேர்ந்தா என்ன கிடக்குது விஜய்க்கு, அதனால பெரிய பலன் எல்லாம் கிடையாது. ரெண்டாவது, செங்கோட்டையனை அரவணைத்து கொண்டு விஜய் ரசிகர்கள் போவாங்களா என்பதே தெரியாது. ஏன்னா விஜய்க்கும் செங்கோட்டையனுக்கே வந்து பாத்தீங்கன்னா வயது வித்தியாசம் அதிகம், விஜய்க்கும் அவங்க ரசிகருக்கும் வயது வித்தியாசம் அதிகம். அதனால அன்றைய கால அரசியலானது இன்றைய கால அரசியலுக்கு ஒத்து வராது. ரெண்டாயிரத்தி பதினொன்னுல ஜெயலலிதா அவர்கள் செங்கோட்டையனை பயன்படுத்தினாங்க, ஆனா ரெண்டாயிரத்தி பதினாறுல அவரை பயன்படுத்தவே இல்லை. அதனால ஒவ்வொரு தேர்தலும் ஒவ்வொன்றும் யூனிக்கானது. அதனால ரெண்டாயிரத்தி பதினொன்னுல ஜெயலலிதாவுக்கு உழைச்சாரு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழுல எம்ஜிஆர் கூட உழைச்சாரு அப்படின்னு அந்த கால கணக்கெல்லாம் போட்டுக்கிட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலை நம்ம சந்திச்சோம்னா நவீன காலத்துக்கு ஏற்ற மாதிரி மக்கள் மனங்களும் வாக்காளருடைய எண்ணங்களும் தேவைகளும் மாறி போயிருக்குது. அதனால செங்கோட்டையனை முன்ன நிறுத்தி தேர்தலை சந்திச்சிங்கன்னா நம்முடைய விஜய் அவர்களுக்கு படுதோல்விதான் மிஞ்சும். அதனால நான்காண்டு காலத்துல அரசியல் காலத்துல வந்து போராடவும் இல்லை, இருந்த கட்சியை வளர்க்கவும் இல்லை. அப்பேற்பட்டவர் தன்னுடைய எதிர்காலத்தை உறுதி செய்து கொள்ள வேண்டும், எங்கேயாவது ஒரு கட்சியினுடைய பிராண்ட்ல போய் வேட்பாளராக நிற்கணும், அதுக்காக வந்திருக்காரு. அதனால தவேகாவுக்கு நம்ம செங்கோட்டையினால எந்த ஒரு லாபமும் கிடையாது அப்படின்னு கழுவி கழுவி ஊத்துறாங்க. அதனால செங்கோட்டையனை எக்காலத்து கொண்டும் நம்ம விஜய் அவர்கள் நம்பக்கூடாது. ஏன்னா விஜய்க்கு திரளாத கூட்டம் செங்கோட்டையனுக்கு திரண்டு விட போகிறதா? விஜய் அரசியல் மையப்படுத்தாத தொண்டர்களை செங்கோட்டையன் அரசியல் மையப்படுத்திட போறாரா? இன்னும் நான்கு மாசத்துல செங்கோட்டையன் வந்து பாத்தீங்கன்னா தமிழகம் முழுவதும் சுற்றுப்பயணம் செஞ்சு தவெக தொண்டர்களை அரசியல் மையப்படுத்திட போறாரா? தமிழகம் முழுவதும் வந்து தவேகாவுக்கு வந்து பாத்தீங்கன்னா பூத் ஏஜென்ட் போட்டு போறாரா? தவேகாவுக்கு தமிழ்நாடு முழுவதும் கிளைகளை உருவாக்கிட போறாரா? கிளை பொறுப்பாளர்களை போட்டு போறாரா? அதனால செங்கோட்டையனை பொறுத்த வரைக்கும் பெருசா ஊடகம் பேசலாம், ஆனா அவர் ஒரு டம்மி பீஸ் தான் அப்படின்னு எல்லாரும் சொல்றாங்க. ஸோ விஜயை பொறுத்த வரைக்கும் நம்பிக்கையற்றவராக அதிமுகவுக்கு மாறிட்டாரு. திமுகவுடைய எதிர்ப்பை மட்டுமே பார்த்த விஜய் இனிமே அதிமுகவுடைய எதிர்ப்பையும் சம்பாதித்துக் கொண்டார். இனிமே அதிமுக காரங்க வச்சு செய்ய போறாங்க பாருங்க. அப்பதான் விஜய் வந்து பாத்தீங்கன்னா மத்தளத்துக்கு இரண்டு பக்கம் அடி போல நசுங்கி சாக போறாரு அப்படின்னு சொல்றாங்க. அரசியல் களத்துல எது வேணாலும் நடக்கலாம், பொறுத்து வந்து பார்க்கலாம் என்ன நடக்க போகுது. நன்றி நண்பர்களே.